லவ்வருடன் கூடவே ஒட்டிக்கும் பாய் பெஸ்டியாக பப்ளிசிட்டியுடன் ஒட்டிக்குமே ஏட்ரெட். லவ் பண்ணும் போது உன்னோட லவர் கூடவே பை ஒன் கெட் ஒன் ஆப்பராக வந்து இம்சை கொடுக்கும் பாய் பெஸ்டியாக சோசியல் மீடியாவில் நீ பப்ளிசிட்டி ஆகனு ஃபேமஸ் ஆகனு நு முடிவு பண்ணிட்டாலே நீ கேட்காமலே ஃப்ரீயாக வருமே ஏட்ரெட் எனும் சனியன். ஆகவே ஏட்ரட சமாளிக்க தயாராகிடு, இல்லனா ஆள விட்றா சாமினு ஓடிடு. பட்டட்டை பல்லாக்கில் ஏற்றி பாவத்தை பாக்கெட்டில் போடும் உலகமடா. இன்றைய மாடர்ன் சோசைட்டியில் படித்தவனுக்கு கிடைக்கிற அங்கீகாரம் ஆபாச வார்த்தைகளில் வீடியோ போடுறவன், வாய் அசைத்து வியூஸ் அள்றவன், அரை கோரை ஆடையில் ஆடுபவர்கள், பைத்தியம் போல இருப்பவர்களுக்கு கிடைப்பது கூட கிடைக்கவில்லை. ஸ்கூல் பங்ஷன்ல டிக்டாக்கர்ஸ கூப்பிட்டுறது, காலேஜ் பங்ஷன்ஸ்ல சினிமா பிரபலங்கள கூப்பிட்டுறது, கிரிகெட் காம்பியரிங்கு சம்பந்தமே இல்லாத இன்ஃபுளுயன்சர்ஸ கூப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்ப படிச்சவங்களா வேஸ்டா கோச்? எதிர்பாராததை எதிர்பார்க்காமல் எதிரே கொடுப்பதே வாழ்வின் ஆழ் ரகசியம். நம்ம லைஃபுல நம்ம ஒரு விஷயத்திற்காக பயங்கரமா பிளான போட்டு ஸ்கெட்ச போட்டு என்னதா பக்காவா இருக்கணும்னு இருந்தாலு நம்பளே எதிர்பார்க்காத அளவிற்கு ஒரு வெற்றியும் வரலாம், ஒரு பெரிய லாஸும் வரலாம். அதான் லைஃபின் டூரு ரியாலிட்டி. எதுவா இருந்தாலும் சமாளிச்சு இருப்பதே வெற்றிக்கு வழி. இக்னோர் செய்யப்படும் ஆணாக செய்யாதே சிறிய சேனல்களை இக்னோர். இந்த வீடியோ நல்லா இருந்துச்சா? டோலி அழகா இருக்குதா? மனசாட்சியோட சொல்லுங்க பார்ப்போம். அந்த பையன கவனிக்காம இக்னோர் பண்ணீங்களே, அதே மாதிரி சின்ன சின்ன யூடியூப் சேனல்களை இக்னோர் செய்யாதீங்க மக்களே. அதனால நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப்ப தட்டிட்டு போங்க, இக்னோர் பண்ணாதீங்க. பணக்காரனின் பட்டத்தை பறிக்கா இவ்வுலகமேழையின் தட்டை பறிப்பதா? ஒரு பணக்காரன் சட்டத்தில் இருக்கும் ஓட்டைய தனக்கு சாதனமாக பயன்படுத்தி கார் ஆக்சிடென்ட் செய்தாலும் தப்பிக்கிறது, டாக்ஸே கட்டாம தப்பிக்கிறது, பலரோட லேண்ட அபகரிச்சிக்கிறது மாதிரி பற்பல தப்புக்கள பண்ணி தப்பிச்சிக்கும் போது தூங்கிட்டு இருக்கும் சட்டம் சாமானியன் அவங்க செய்யும் தப்ப எடுத்துச் சொன்னால் உடனே அந்த அப்பாவி சாமானியன தண்டிக்கிறது. அப்போ சட்டம் எல்லா சாமானியனுக்கு மட்டும்தானா? ஸ்ட்ரக் ஆகும் டிராபிக்காக ஸ்ட்ரக் ஆகுமே வாழ்வின் சில காலங்கள். நம்ம ஊரு டிராபிக்ல சில நேரம் டிராபிக் டக்குன்னு கிளியர் ஆகலாம், இல்லனா ரொம்ப நேரமும் ஆகலாம், ஆகாமலும் போகலாம். அதேபோல் லைஃப்ல சில கஷ்டங்கள் உடனே தீரலாம், கொஞ்ச நேரம் கழிச்சி தீரலாம், இல்லனா பல நாட்கள் தீராமலும் இருக்கலாம். எப்படி இருந்தாலும் அனைத்தையும் சமாளித்து கெத்து காட்டுவதே மாஸ்.
சிறந்த அறிவை அறியாமல் இன்புலுயசர்களால் இன்புலுஸ் ஆகும் உலகமடா. நமது தமிழில் பல்லாயிர ஆண்டுகள் முன்பே பற்பல விஷயங்களுக்கு அறிவார்ந்த விளக்கங்களை கொடுத்து சென்ற திருவள்ளுவர், ஔவையார், பாரதியார் போன்ற அறிவான்கள் பற்பல சிறப்பான புத்தகங்களில் பற்பல மேதாவிகள் கூறும் கருத்துகள் என அனைத்தும் புறம் தள்ளிவிட்டு இஷ்டதுக்கு பேசி ஆபாச வார்த்தையால் மற்றவரை புண்படுத்தி பின் யோகியன் வேஷமிடும் இன்புலுசர்களின் பேச்சால் இன்புலுயன்ஸ் ஆகி ஏமாறுகிறார்கள். பொருளை வெளிச்சத்துல தோலச்சிட்டு இருட்டுல தேடுகிறார்கள். படிடா பரமா படி. வெளித்தோற்றத்தில் வெளிச்செனத் தெரியாதாம் ஆழ்மனதில் பதிந்துள்ள அழுக்கு கறை. மனிதன் தன் சக மனிதனை வேறும் வெளித்தோற்றத்தை வைத்து மதிப்பிட்டே பழகிவிட்டது. அந்த வெளித்தோற்றம் அழுக்காக இருப்பின் அவனை தூற்றும், அழகாக இருப்பின் அவனை போற்றும். அவர்களின் ஆழ்மனதின் உண்மையை பார்க்காத வரை don't judge a book by its cover மாணவர்களே. பொன் மணியை காக்கும் இமை போல உன்னுடம்பை காப்பதே அறிவு. நம்ம உடம்புல மிகவும் முக்கியமான பகுதியான கண்களை தூசியிலிருந்தும் தூறும்பிலிருந்தும் மற்ற விஷயங்களிலிருந்தும் சேப்பாக காக்கும் நம்ம கண் இமைகள் மாதிரியே வெளி விஷயங்களான junk food, alcohol, porn, accident போன்றவையில இருந்து பத்திரமாக காக்க வேண்டுமே நாம்ம உடலை. தாய், தந்தை, நண்பன், காதலி எல்லாம் டெம்பரவரியே, உன் உடம்பை பர்மனன்ட். நல்வார்த்தை கேளாத செவி சொல்லுமாம் மற்றவர்களை பூமள் என்று. வாழ்வில் மற்றவர்களை குறை சொல்லிக்கிட்டு புதுசா எதுவும் கற்றுக்காம வீணா வார்த்தைய விட்டு சுற்றி இருக்கிறவங்கள கஷ்டப்படுத்திக்கிட்டு மேச்சியூர்டானவங்க ஒரு அட்வைஸ் பண்ணலும் காதில் வாங்காம எனக்கு எல்லா தெரியும்னு தன் வாயாலே கெடுமாம் இந்த பூமர்கள். இவங்களும் உருப்புட மாட்டாங்க, நம்மையும் உருப்புட விட மாட்டாங்க.